ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, காலையில் ஒரு வங்கடை மீனை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். அது அந்த மீனை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு நேரம் கிடைக்கல. கடலுக்கு அவசர அவசரமாக கிளம்புன்றதுனால எனக்கு எதுவும் சொல்ல முடியலை. அந்த மீனை பற்றி இன்னொரு நாள் ஒரு வி விரிவாக அந்த மீனை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நவர மீனை தான் பார்க்க போகிறோம் மக்களே. இந்த மீனை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. இந்த மீன் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கிடைக்கிறது வந்து குறவாக தான் கிடைக்கும் இந்த மீன். நமக்கு இன்றைக்கி வந்து மீன் கிடச்சிருக்கு. இந்த மீனை வந்து நான் உயிரோட கரைக்கு கொண்டு போயிட்டுருக்கேன் மக்களே. வீட்டில் போய் பொரித்து சாப்பிட்ற வேண்டியதான். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மீன். நமக்கு இந்த மீன் வந்து தூண்டிலில் தான் கிடச்சிச்சு. இன்றைக்கி ஒய்த்து மட்டில் கிடச்சிது இந்த மீன். இந்த மீனை பற்றி நீங்கள் நீங்கள் இந்த மீனை சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு உங்களை நான் சந்திக்கிறேன் மக்களே. நாளைக்கு ஒரு விரிவான வீடியோ போடுறேன், பாருங்கள். அந்த வீடியோ ரொம்ப நல்லாவே இருக்கும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.